நமசிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் என்னெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்க. ஓம் நமசிவாய, ஓம் நமசிவாய, ஓம் நமசிவாய. குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வர குரு சாட்சாத் பரம்பிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் சங்கீதா ராம்குமார். நட்சத்திரங்கள் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வாழ்க்கையில் மிகச்சிறந்த முக்கியமான பங்கு வகிக்குதுங்க. நம்ம ஒரு கோயிலுக்கு போனால் கூட நம்ம நட்சத்திரங்களை சொல்லி தான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அர்ச்சனை பண்ணுவோம். அது எப்படிங்க நமக்கு வந்து இதுதான் நம்ம நட்சத்திரம் அப்படின்னு தீர்மானிக்கிறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம பிறக்கும் போது ஒரு வடிவத்தில் நட்சத்திரங்கள் ஒரு கூட்டமாக இருக்குங்க. அந்த நட்சத்திரத்தோட அந்த வடிவத்தோட அடிப்படையில் தான் நம்ம இந்த நட்சத்திரத்தில் பிறந்திருக்கோம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்கங்க. இந்த நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா மொத்தம் இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள் இருக்குங்க. இந்த இருபத்தி ஏழு நட்சத்திரம் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கிரகத்துக்கும், அதாவது நவகிரகங்கள் அப்படிங்கிறது ஒம்போதுங்க. ஒவ்வொரு கிரகத்துக்கும் மூன்று நட்சத்திரங்கள் அப்படின்னு சொல்லி வகைப்படுத்தி வச்சிருக்காங்க. ஒரு நட்சத்திரத்துக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான்கு பாதங்கள் இருக்கு, அதாவது நான்கு பிரிவுகள் இருக்கு. அப்ப ஒரு நட்சத்திரம் அப்ப இருபத்தி ஏழு இன்ட்டு நாலு அப்படிங்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா நூத்தி எட்டு நட்சத்திர பாதங்கள் இருக்கு. இப்போ நம்ம நம்ம வந்து இப்போ நட்சத்திரங்களுக்கான குணநலங்கள் எப்படி இருக்கும், ஒவ்வொரு நட்சத்திரத்தில் பிறந்தவங்க எப்படி இருப்பாங்க, என்ன தொழில் பண்ணலாம், எந்த விஷயங்களை செய்யலாம், எந்த விஷயங்களை இவங்க செய்யக்கூடாது, என்ன கலரை பயன்படுத்தலாம், எந்த தெய்வத்தை வந்து இவங்க வழிபடலாம், இவங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய தெய்வங்கள் என்னென்ன, இவங்க என்ன மரம் வளர்க்கலாம், என்ன உணவு சாப்பிடலாம், அது மட்டும் இல்லாமல் என்ன பறவைகளுக்கு வந்து இவங்க நல்லது பண்ணால் நல்லது, எந்த சித்தர் வழிபாட்டு முறை இவங்களுக்கு நல்லது அப்படிங்கிறது தான் நம்ம முழுமையாக இந்த வீடியோவில் பார்க்குறோங்க. இந்த நீங்கள் பிறந்த நட்சத்திரம், நீங்கள் இப்போ திருவாதிரையாக இருந்தால் அந்த திருவாதிரை நட்சத்திரம் மட்டும் பார்த்தா போதுமா அப்படின்னா கிடையாதுங்க. நம்மளோட தலை விதியை தீர்மானிக்கிறதுல மூன்று நட்சத்திரங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா மிக முக்கியமான பங்குகள் இருக்குது. என்ன அப்படின்னா நம்ம மூன்று விதி மதி கதின்னு சொல்லுவோம். இந்த விதி மதி கதியை நமக்கு தீர்மானிக்கக்கூடிய நட்சத்திரங்கள் அப்படின்னா நம்ம பிறந்த சந்திரன் நிற்கிற நட்சத்திரம், அதுதான் நம்ம ஜென்ம நட்சத்திரம். அடுத்து நம்மளோட லக்னம் நிற்கக்கூடிய நட்சத்திரம், அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட லக்னாதிபதி நிற்கக்கூடிய நட்சத்திரம். இந்த மூன்று நட்சத்திரங்களும் தான் நம்மளோட தலைவிதியை தீர்மானிக்கக்கூடிய நட்சத்திரங்கள். அப்போ உங்களோட ஜாதகத்தை எடுத்து இந்த மூன்று கிரகங்களும், அதாவது உங்கள் லக்னம் எங்கே நிற்குது, லக்னாதிபதி எங்கே நிற்குது, உங்கள் சந்திரன் எங்கே நிற்குது, இது மூணையும் தெரிஞ்சுக்கிட்டு இந்த அந்த நட்சத்திரக்குரிய வீடியோவை கேளுங்க, அதற்குரிய வழிபாட்டு முறைகளை ஃபாலோ பண்ணுங்க, அதற்குரிய பரிகாரங்களை ஃபாலோ பண்ணும்போது உங்கள் வாழ்க்கை வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சிறப்பாக மாறுங்க. இப்போ ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் உண்டான பலன்களை வரிசையாக பார்ப்போம். திருவாதிரை நட்சத்திரம் வந்து பார்த்திங்கன்னா இருபத்தேழு நட்சத்திர வரிசையில் ஆறாவது நட்சத்திரம் திருவாதிரை நட்சத்திரம். இது வந்து கிரேக்க பெயர் அப்படின்னா பெடல் கியூஸ் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்கங்க. திருவாதிரை, சுவாதி, சதயம் இது மூணும் வந்து பார்த்திங்கன்னா ராகுவோட நட்சத்திரம். இந்த திருவாதிரை நட்சத்திரம் இருக்கக்கூடிய ராசி காற்று ராசியான மிதுன ராசிங்க. இந்த ராசி அதிபதி யார் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா புதன் பகவான்ங்க. அதனால நட்சத்திர அதிபதியான ராகுவோட குணமும் ராசி அதிபதியான புதனோட குணமும் இவங்க கிட்ட அதிகமாக இருக்கும். திருவாதிரை நட்சத்திரத்துக்கு ஒரு சிறப்புங்க. சிவபெருமானோட நட்சத்திரம், சிவபெருமானுக்கு உகந்த நட்சத்திரம் இந்த திருவாதிரை நட்சத்திரம். சிவனோட கண்ணீர் துளி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. சிவன் அழுது வந்த கண்ணீர் துளி கிடையாதுங்க. சிவன் வந்து பல கோடி ஆண்டுகள் தியானம் இருப்பாருங்க. தியானம் வந்து கலைஞ்சு எழும்போது அவரோட கண்ணில் இருந்து அந்த நீர் வந்து வருங்க. அதனால அந்த முதல் சொட்டு தான் வந்துட்டு திருவாதிரை அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால இவங்களுக்கு வந்து திருவாதிரை நட்சத்திரக்காரங்க ஆணா இருந்தாலும் சரிங்க, பெண்ணா இருந்தாலும் சரி, மனசுக்கு ஒரு கஷ்டம் அப்படின்னா நீங்க உடனே கண்ணீர் விட்டு அழுதுட்டீங்க அப்படின்னா அந்த மனபாரம் உங்களுக்கு வந்து குறைஞ்சிருங்க. அந்த பிரச்சனையும் உங்களுக்கு வந்து தீந்துரும் அந்த சிவனோட அருளால. நான் நான் அழமாட்டேன் அப்படின்லாம் நீங்க இருக்காதீங்க. அவங்க நீங்க அழும்போது உங்களோட பிரச்சனைகள் அப்படியே அந்த கண்ணீர் துளி கீழே வர்ற மாதிரி கரைஞ்சு போயிடும் சிவனோட அருளால. இந்த விஷயத்தை மட்டும் நீங்க மைண்ட்ல வச்சுக்கோங்க. இந்த திருவாதிரை நட்சத்திரக்காரங்க எப்படி இருப்பாங்கன்னா சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி தன்னையே மாற்றி கொள்வாங்க. புதனோட ராசியில இருக்கிறனால, அது காற்று ராசியில இருக்கிறனால இவங்களை பற்றின விஷயங்கள் ரகசியங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்கும் பரவும். முடிஞ்ச வரைக்கும் உங்களோட பர்சனல் விஷயத்த நீங்கள் யார்கிட்டையும் ஷேர் பண்ணாமல் இருக்கிறது நல்லதுங்க. பார்ப்ப பார்க்கறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து பலாப்பழம் மாதிரி முள்ளு முள்ளாக இருக்க மாதிரி இருப்பாங்க. அதாவது ஹார்டாக தெரிவாங்க. ஆனால் பழகுனாதான் தெரியும் இவங்க அதுக்கு அந்த பலாப்பழத்துக்குள்ளே இருக்கிற பலாச்சுளை மாதிரி இனிமையானவங்க அப்படின்னு தெரியும். அதே மாதிரி தங்களை யாராவது ஒருத்தங்க இவங்களை நம்பி வந்துட்டாங்கன்னா அவங்கள எக்காரணத்தை கொண்டும் இவங்க கைவிடவே மாட்டாங்க. முடிஞ்ச அளவுக்கு இவங்களால உதவியை வந்து இவங்க செஞ்சே தீர்வாங்க. ஆனால் கொஞ்சம் சுயநலம் வந்து பார்த்திங்கன்னா இந்த திருவாதிரை நட்சத்திரத்தில் இருக்கவங்களுக்கு இருக்கும். அதே மாதிரி அறிவுத்திறன் அதிகமாக இருக்குங்க. நல்ல புத்திசாலிங்க. புதனோட நட்சத்திரம் புதனோட வீட்டில் இருக்கனால நல்ல புத்திசாலிகளாக இருப்பாங்க. எடுத்த காரியத்தை செஞ்சு முடிக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. அதுவும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு விஷயத்த எப்படி வந்து சிம்பிளாக செய்யணும், அதாவது ஹார்ட் ஒர்க் இல்லாமல் ஸ்மார்ட் ஒர்க்குன்னு சொல்லுவாங்க இல்லைங்க, அந்த மாதிரி ஸ்மார்ட் ஒர்க் பண்ண தெரிஞ்சவங்க இந்த திருவாதிரை நட்சத்திரக்காரங்க. அண்டர்ஸ்டாண்டிங் கெப்பாசிட்டி அதிகம். ஒரு விஷயத்த ஒரு தடவை சொன்னாவே புரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி செயல்படக்கூடியவங்க இந்த திருவாதிரை நட்சத்திரக்காரங்க. அதே மாதிரி இளமையிலேயே தன்னோட குடும்ப பொறுப்பை வந்து இவங்க எடுத்துக்குவாங்க. உறவினர்கள்கிட்ட, நண்பர்கள்கிட்ட எல்லாத்துக்கிட்டையும் அனுசரித்து போகக்கூடியவங்களா இருப்பாங்க.
மல்டி டாஸ்கிங் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரே சமயத்தில் பல வேலைகளை செய்யக்கூடிய ஒரு தன்மை வந்து பார்த்திங்கன்னா அவங்ககிட்ட இருக்கும். நிறைய திருவாதிரை நட்சத்திரக்காரங்க வந்து பார்த்திங்கன்னா ஒரே சமயத்தில் ரெண்டு தொழில் மூணு தொழில் பண்ணக்கூடியவங்களாம் வந்து இருப்பாங்க. இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா லேட் மேரேஜ் அப்படிங்கிறது வந்து இருக்கும். திருவாதிரைக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு காதல் தோல்வி அப்படிங்கிறது இருக்கும். இவங்களை பொறுத்த வரைக்கும் எமோஷ்னலாக அதிகமாக யார்கிட்டையும் அட்டாச் ஆகாமல் இருக்கிறது நல்லது. குறிப்பாக எதிர்பாலினத்தினரிடம் வந்து அட்டாச்மெண்ட் அதிகம் இருக்கக்கூடாது. ஆணாக இருந்தால் பெண்கள்கிட்டையும், பெண்களாக இருந்தால் ஆண்கள்கிட்டையும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இல்லைன்னா தேவையில்லாத பிரச்சனைகள் சங்கடங்கள் வரும். இதில் இவங்க கவனமாக இருக்கணுங்க. திருவாதிரையை பொறுத்த வரைக்கும் அருமையான நட்சத்திரம். அவங்களோட வீக் பாயிண்ட் என்ன அப்படின்னா அன்பு தாங்க. நீங்கள் செலுத்தக்கூடிய அன்பு உங்களுக்கு அப்படியே திரும்ப கிடைக்காது. அதனால் நீங்கள் வெக்ஸ் ஆவீங்க. அதனால் நீங்கள் யாருக்கிட்டையுமே நீங்கள் கொடுக்குற அன்பை எதிர்பார்க்காம இருந்தீங்க அப்படின்னா உங்கள் மனசு வந்து பார்த்திங்கன்னா நிம்மதியாக இருக்குங்க. அதே மாதிரி உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா தொழில் அப்படின்னா வந்து புத்தகத்துறை, அது மட்டும் இல்லாமல் வந்து கம்ப்யூட்டர், எலக்ட்ரிக்கல், எலக்ட்ரானிக்ஸ், மருத்துவத்துறையில் இருக்கிறவங்க வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் வந்து சக்ஸஸான மருத்துவர் இந்த திருவாதிரையில் பிறந்தவங்களாம் வந்து இருப்பாங்க. திருவாதிரையை பொறுத்த வரைக்கும் நீங்கள் பணம் சம்பாதிக்கிறதுல ஈடுபாடு அதிகமாக இருக்கும். அந்த பணத்தை சேமிப்பு கொஞ்சம் பண்ணி வச்சுக்கோங்க. அந்த குணம் இருக்காது. குடும்பத்துக்காக, ஃப்ரெண்ட்ஸுக்காக நிறைய செலவு பண்ணுவீங்க. ஆனால் உங்ககிட்ட பணம் இல்லாதப்ப உங்களுக்கு அவங்க வந்து உதவி பண்ண மாட்டாங்க. அதனால இந்த திருவாதிரை நட்சத்திரக்காரங்க வந்து பணம் சேமிப்பு அப்படிங்கிறது உங்களுக்கு வாழ்க்கையில ரொம்ப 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 முக்கியமான விஷயங்க. நீட்டாக ட்ரெஸ் பண்ணிக்கணும்னு நினைப்பீங்க. நிறைய பர்ஃப்யூம்ஸ் யூஸ் பண்ணுங்க. ஒயிட் கலர்ஸை வந்து கொஞ்சம் அதிகமாக நீங்கள் யூஸ் பண்ணிக்கிறது நல்லது. இப்போ இந்த திருவாதிரையில் பிறந்தவங்களுக்கான தசை அப்படின்னா ஃபர்ஸ்ட் தசை ராகு தசைங்க. ராகு தசை பதினெட்டு வருஷங்க. அடுத்து ரெண்டாவது தசை அப்படிங்கும்போது குரு தசை பதினாறு வருடங்கள். அடுத்து சனி தசை பத்தொம்போது வருடங்கள். புதன் தசை பதினேழு வருடங்கள். அதாவது இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா எல்லா தசைகளுமே வந்து அதிக வருடங்கள் இருக்கக்கூடிய தசைகள் தான். அடுத்து அஞ்சாவது தசை தான் கேது தசை ஏழு வருஷம். அப்போ இவங்களோட ஜாதகத்தில் ராகு வலுவாக இருந்தாலோ, குரு வலுவாக இருந்தாலோ, சனி வலுவாக இருந்தாலோ, இல்லை புதன் வலுவாக இருந்தாலோ இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா வாழ்க்கை ரொம்பவே சிறப்பாக இருக்கும். ஏன்னா எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அதிக வருடங்கள் ஆதிக்கம் கொண்ட தசைகளாக இருக்குங்க. அதனால் அந்த கிரகங்கள் சாதகமாக இருக்கும்போது இவங்களுக்கு ரொம்பவே வாழ்க்கை ரொம்ப சூப்பராக அமைஞ்சிருங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இவங்களுக்கான தெய்வ வழிபாடு என்ன, மரங்கள் என்ன, பறவைகள் என்ன, உணவுகள் என்ன, லக்கி கலர்ஸ் என்ன, இவங்களுக்கான ஜீவ சமாதி வழிபாடு என்ன அப்படிங்கிறத நம்ம இப்போ பார்ப்போம். இவங்களுக்கான தேவதை அப்படின்னு பார்த்தோம்னா ருத்ரனுங்க. ருத்ர வழிபாடு இவங்களுக்கு மிகச்சிறந்த யோகத்தை கொடுக்கும். அதாவது சிவபெருமானோட இன்னொரு அம்சம் தான் வந்து ருத்ரனுங்க.
சிவன் வழிபாடு, ருத்ராட்சத்தை நீங்கள் வந்து போட்டுக்கிறது உங்களுக்கு ரொம்பவே உங்களுக்கு ஒரு பாதுகாப்பை கொடுக்கும். ருத்ராட்சம் அணிஞ்சுக்கிறது ரொம்ப நல்லதுங்க. மரம் அப்படின்னு பார்த்தோம்னா செங்காலி மரம், கருங்காலி சொல்லுவாங்க இல்லைங்க, அது மாதிரி செங்காலி மரம் வந்து வாய்ப்பு கிடைச்சா வளர்த்தலாம், ரொம்ப ரேருங்குதுங்க. இல்லைன்னா நீங்கள் வந்து அந்த செங்காலியில் செய்த பொருட்களை நீங்கள் பயன்படுத்திக்கிறது நல்லது. அதுவும் நீங்கள் திருவாதிரை நட்சத்திரத்தன்னைக்கு வாங்கி பயன்படுத்திக்கோங்க. அதை பிரேஸ்ல போட்டுக்கலாம், செயினாக போட்டுக்கலாம், இல்லை வந்துட்டு ஒரு துண்டு மரத்தை நீங்கள் வந்து உங்களோட பர்ஸ்லேயோ இல்லை உங்களோட பணப்பெட்டிகளையோ வச்சுக்கிறது உங்களுக்கு ஒரு யோகத்தை கொடுக்கும். உங்களுக்கான பூ அப்படின்னு பார்த்தோம்னா மந்தாரை பூங்க. மந்தாரை பூ ரொம்ப ரேரு. அப்படின்னா வில்வ மரத்தில் இருக்கக்கூடிய வில்வ பூ, இது ரெண்டும் உங்களுக்கான பூங்க. வில்வத்தால் சிவனை வந்து அர்ச்சனை பண்ணுறது உங்களுக்கு ஒரு மிகச்சிறந்த ஒரு யோகத்தை கொடுக்குங்க. உங்களுக்கான விலங்கு அப்படின்னா ஆண் நாய்ங்க. நாய்க்கு வந்து உணவளிக்கிறது ரொம்பவே நல்லதும். குறிப்பாக திருநாய்களுக்கு ஏதாவது அடிபட்டிருந்தால் அதுக்கு மருத்துவ உதவி பண்ணுறது வந்து உங்களுக்கு பண்ணுறது உங்களுக்கு மிகச்சிறந்த ஒரு யோகத்தை கொடுக்கும். உங்களுக்கான உணவு அப்படின்னு பார்த்தோம்னாங்க கேழ்வரகு களின்னு சொல்லுவோம் இல்லைங்க. கேழ்வரகு களியாக சாப்பிடலாம், இல்லை கூழாக சாப்பிடலாம். உங்கள் பிறந்த நட்சத்திரம் திருவாதிரை நட்சத்திரம் வர்ற அன்னைக்கு இதை தானம் பண்ணுறது ரொம்பவே நல்லதுங்க. களியோடு சேர்த்து பொரியும் உங்களுக்கான உணவுங்க. பொரி சாப்பிட்றது, மீன்களுக்கு பொரி வந்து போடுறது, இதுவும் உங்களுக்கு ஒரு நல்ல யோகத்தை கொடுக்கும். உங்களுக்கான வேதை நட்சத்திரம் அப்படின்னு பார்த்தோம்னா அவிட்ட நட்சத்திரங்க. அவிட்டம் நட்சத்திரனால மிக முக்கியமான விஷயங்கள் செய்யறதை தவிர்த்துக்கோங்க. அவிட்டம் நட்சத்திரத்தை வந்து வாழ்க்கை துணையாக தேர்ந்தெடுக்க வேண்டாம். பிஸ்னஸ் பார்ட்னர்ஸாகவும் உங்களுக்கு அவிட்டம் நட்சத்திரம் வேணாங்க. அவிட்ட நட்சத்திரனால் மிக முக்கியமான முடிவுகள் எடுக்கிறத தவிர்த்துக்கோங்க. அவிட்ட நட்சத்திர நாளில் உங்களுக்கான உணவு அப்படின்னு பார்த்தோம்னா பழம், பழம்ங்க, வாழைப்பழம் இருக்கு இல்லைங்க, அந்த வாழைப்பழத்தை தானம் பண்ணுங்க. அதை அந்த நட்சத்திர தாக்கம் உங்களுக்கு குறையும். வாழைப்பழ தானம் அடிக்கடி நீங்கள் பண்ண பண்ண உங்களுக்கு மிகச்சிறந்த யோகங்கள் கிடைக்கும். டெய்லியும் ஒரு பழமாவது நீங்கள் உணவில் எடுத்துக்கிறதும் ரொம்பவே நல்லது. அடுத்து உங்களுக்கான நட்சத்திர கோவில் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னாங்க ஸ்ரீ அபயவரதீஸ்வரர். இது வந்து அபிராமப்பட்டினத்தில் இருக்கு, ஸ்ரீ அபயவரதீஸ்வரர். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ரீ சோழீஸ்வரருங்க. திருவாரூர்ல சோளிங்கபுரம், சோளிங்கபுரத்தில் இருக்கக்கூடிய சோழீஸ்வரர் தான் உங்களுக்கான நட்சத்திர கோவில். இந்த ரெண்டு நட்சத்திர கோயிலுக்கும் வாழ்நாளில் ஒரு தடவையாவது போயிட்டு வாங்க. உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கோவில் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னாங்க கடலூர்ல இருக்கக்கூடிய ஐயனார் கோவில் உங்களுக்கான அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய கோவிலுங்க. உங்களுக்கான லக்கி கலர் அப்படின்னா கிரீன் கலர், let கலருங்க. ரெட்டு கிடையாதுங்க, let, L E D, lead colour உங்களுக்கான அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய ஒரு கலருங்க. அதே மாதிரி என்ன பொருட்களை பயன்படுத்துறது உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்கும் அப்படின்னா வைரம் பயன்படுத்தலாம். உங்கள் ஆஃபீஸில் சிவன் படம் இல்லை நடராஜர் படம் இருக்குது பார்த்தீங்களா, நடன கோலத்தில் இருக்க நடராஜரோட படத்தை வைக்கிறது, இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்கும்.
உங்களுக்கான சித்தர் வழிபாடு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா திருவண்ணாமலையில் இருக்கக்கூடிய இடைக்காடார், அந்த இடைக்காடாரோட சித்தர் வழிபாடு உங்களுக்கு மனசுல நிம்மதியையும் ஒரு தைரியத்தையும் தன்னம்பிக்கையையும் கொடுக்கும். இது வரைக்கும் உங்களோட நட்சத்திரத்துக்கான பலன்களை பார்த்தோங்க. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி உங்கள் நட்சத்திரம் மட்டும் இல்லாமல் உங்களோட லக்னம் நிற்கிற நட்சத்திரம், லக்னாதிபதி நிற்கிற நட்சத்திரத்தையும் சேர்த்து பார்க்கணும்னு சொன்னேங்க. எனக்கு லக்னம் எங்கே நிற்குதுங்க, லக்னாதிபதி எங்கே நிற்குதுங்கன்னெலாம் சொல்ல தெரிலங்க, பார்க்க தெரிலங்க அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா உங்கள் ஜாதகத்தை இந்த ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பிச்சி வைங்க. உங்கள் ஜாதகத்தை ஃபுல்லாக அனலைஸ் பண்ணிவிட்டு உங்களோட குணங்கள் இப்படி இருக்கும், நீங்கள் எப்படிலாம் வாழணும் அப்படிங்கிற ஒரு நெறிமுறைகளை, ஒரு கன்சல்டேஷனை உங்களுக்கு கொடுக்குறேங்க. நன்றி, வணக்கம்.